எமது மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த காலம் முதல் சட்டவிரோதமான மண்ணகழ்வு, குறிப்பிட்ட சில நபர்கள் இருபது முப்பது மண் அனுமதி பத்திரங்களையும் வைத்துக்கொண்டு தங்களால் செய்ய முடியாத நிலையிலே வேறு மாவட்டங்களில் உள்ளவர்களை இறக்குமதி செய்து அவர்கள் மூலம் இங்குள்ள வளங்களை பாரிய அளவிலே சூறையாடுகின்ற, சட்டத்துக்கு புறம்பான முறையில் சூறையாடுகின்ற நிகழ்வுகளும் கடந்த காலங்களிலே கடந்த காலம் முதல் இடம்பெற்று வந்திருக்கின்றன. அவற்றை இவற்றை கட்டுப்படுத்தி எங்களுடைய மனித வளத்தையும் பௌதிக வளத்தையும் பாதிக்காத வகையிலே இதை ஒரு ஒழுங்கான முறைமை கூட கொண்டு செல்வதற்காக இன்று ஒரு ஒரு விழிப்புணர்வு சம்பந்தப்பட்ட வகையிலே ஒரு கருத்தரங்கை புவிச்சரிதவியல் திணைக்களம் இன்ஜினியர், அவரோட registrar staff, environment directors staff எல்லாரும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சி திட்டத்தை ஒழுங்குபடுத்தியிருந்த படுத்திருந்தோம். அதிலே பல அறிவுறுத்தலை வழங்கியிருக்கின்றோம். இது எமது பகுதி, எமது வளம், நிச்சயமாக எமது பகுதி மக்களுக்கு இது பயன்படுத்தப்பட வேண்டும். அதே நேரம் நாட்டின் அபிவிருத்திக்கும் பயன்படுத்தப்பட வேண்டும். ஆனால் அதற்காக எங்களுடைய பகுதிய இயற்கை வளங்களை நாங்கள் தான் தோன்றித்தனமாக அளிக்க முடியாது. ஆகவே ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு மேலாக புவிச்சரித திணைக்களம் ஒரு ஆய்வை மேற்கொண்டது. எந்தெந்த இடங்களில் எந்த எவ்வளவு அனுமதி பத்திரங்களை வழங்கலாம், வழங்க முடியாது என்று அவற்றை நடைமுறைப்படுத்துமாறு நான் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றேன். அத்தோடு சில பகுதிகளிலே புதிய அனுமதி பத்திரங்களை வழங்க வேண்டாம் என்று கூறியும் சில இடங்களில் அந்த புதிய அனுமதி பத்திரங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதை இருக்கின்ற அனுமதி பத்திரங்களை கட்டுப்படுத்துகின்ற முறைமையை உருவாக்கும் பொழுது புதிய அனுமதி பத்திரங்கள் வரும் பொழுது அது இன்னும் நமது மாவட்டத்தில் ஒரு பாரிய வள ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்த ஏதுவாக அமையும். அடுத்தது விலை சம்பந்தப்பட்ட விடயங்களால் பேசியிருக்கின்றோம். எங்களுடைய பகுதியிலிருந்து எடுக்கப்படுகின்ற மண் போன்ற வளங்கள் எமது பகுதி மக்களுக்கு மிக குறைந்த விலையில் வழங்கப்பட வேண்டும் என்ற விஷயம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதோடு ஒரு குறிப்பிட்ட முறைமையை, ஒரு சிஸ்டத்தை நாங்கள் கிரியேட் பண்ண, அதை உருவாக்கும் வரை சில விடயங்களை நாங்கள் இடைநிறுத்தி அவற்றை மேற்கொள்வதாக தீர்மானித்திருக்கின்றோம். இன்றைய கலந்துரையாடல்.